அதான் சரிவிகித உணவுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்கள்ல. சரிவிகித உணவுனா மேஜர் ஃபுட்ஸ் இருக்குது நமக்கு. மேஜராக கார்போஹைட்ரேட், புரோட்டீன், ஃபேட் இன்னும் 3 இருக்குது. இதில் வந்து ஒவ்வொரு ப்ரொப்போர்ஷன் எடுக்கணும். நம்ம வந்து 80% 90% கார்போஹைட்ரேட், வெறும் சோறு சோறு சோறு, அரிசி அரிசி அரிசி, இதே தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதை வந்து 40% 50% குறைச்சிக்கலாம் அரிசியை. அதனால் பயிறு வகைகள், அது புரோட்டீன், புரதச்சத்து, அது பயிறு வகைகள், எல்லா பயிரும், சிறு பயிறு, கொண்டக்கடலை, பூம்பருப்பு, இதெல்லாம் வருது இல்லையா, பயிறு வகைகள் வருது இல்லையா, மொச்சை, அந்த பயிறு வகைகளுக்கு வந்து கொஞ்சம் கூட்டிக்கணும். அது ஒரு 30% கொண்டு வந்துடலாம். அப்போ 50 30 80 வந்துட்டு இன்னும் 20% ஃபேட், கொழுப்பு. கொழுப்புன்னா என்னது? நம்ம ஆயில் சேர்க்குறோம்ல, டெய்லி ஒரு ஆளுக்கு 15 மில்லி எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெயோ கடலை எண்ணெயோ சேர்த்துக்கலாம். கடலெண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் குறைவாக சேர்த்துக்கலாம், அது சேச்சுரேட்டட் ஃபேட். அப்புறம் ஆயில் நட்ஸ் இருக்கு இல்லையா, அது நேச்சுரல் ஆயில். நீங்கள் பாதாம், பிஸ்தாலாம் வேணாம், கடலை பருப்பு வச்சுங்க. நீங்கள் கடலை, பாதாம், கொல்லாங்கொட்டை பருப்பு, அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த நட்ஸ் இருக்குல்ல, அது கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ் கொஞ்சம், அது இவ்வளோ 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 தான். முளைகட்டின பயிர் கொஞ்சம், இதெல்லாம் நான் சாப்பிட்றதான் சொல்லிகிட்டு இருக்கேன். முளைகட்டின பயிர் கொஞ்சம், இவ்வளோ இவ்வளோ போல் ஒரு கையளவுக்கு முளை, அதில் அது ரிச் இன் பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்ஸை வந்து அப்படியே எனர்ஜெட்டிக்காக பேக்ட் வித் எனர்ஜி. அந்த ஒரு சிறு பயிறு கொண்டு ஏதாவது ஒரு முளைகட்டின பயிர், அதில் வெந்தயம் முளைக்கட்டை வச்சு கொஞ்சம் க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ் டெய்லி ஒரு 100 கிராம் நம்ம கீரை சேர்த்துக்கணும்னு அர்த்தம். கீரை, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா அதெல்லாம் சேர்ந்து ஒரு துவையல் அதை வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த மூணுலேயும் அயன், கால்சியம் எல்லாமே அதில் இருக்குது. நீங்கள் தனித்தனியாக போய் மாத்திரைலாம் ஒன்றும் போட வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு பையட்டே மாத்திரை வாங்கி சாப்பிட வேண்டாம். நீங்கள் பேசாமல் நான் சொல்கிறதெல்லாம் சாப்பிட்டா போதும். அப்போ பருப்பு வகைகள் கொஞ்சம், நான்வெஜ்ஜுன்னா கொஞ்சம் பருப்பு சேர்த்துக்கணும். வெஜிடேரியன் நான்வெஜ்ஜுன்னா பருப்பு, வெஜிடேரியன்ஸ் கண்டிப்பாக பருப்பு சேர்க்கணும். கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம். வெயிட் குறைவாக இருக்கவங்க தயிர் சேர்த்துக்கலாம், வெயிட் கூட இருக்கவங்க மோர் சேர்த்துக்கலாம். அப்போ மேஜர் ஃபுட்டில் வந்து கார்போஹைட்ரேட்டு, புரோட்டீன், ஃபேட்டு. ஃபேட்டில் வந்து ஆயில் நட்ஸ் வரும், ஆயில் சீட்ஸ் வரும். அது ஆயில் நீங்கள் நிறைய ஃப்ரை பண்ணி சாப்பிடக்கூடாது. நீங்கள் ஒரு டெய்லி ஒரு ஆளுக்குடைய தேவை வந்து 15 ml oil எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி அந்த பேலன்ஸ் ஃபுட்டு. அப்புறம் வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு டெய்லி ஒரு 200 grams vegetables, boiled vegetables, fruits ஒரு 200 கிராம்ஸ். அவ்வளோ விட்டமின்ஸு, மினரல்ஸ் எல்லாம் வந்துடுது.
ஒரு மில்க் எடுத்துக்கலாம். காலைல ஒரு டம்ளர் மில்க், அதில் கால்சியம் வந்துடுது, பாஸ்பரஸ் வந்துடுது, இவ்வளோ போதும். கார்போஹைட்ரேட்டை லோட் பண்ணாதீங்க. கார்போஹைட்ரேட்னா இட்லினா ஒரு நாளைக்கு 3 இட்லி, காலையில் 3 இட்லி. இன்னும் ஒரு இட்லி சாப்பிடலாம் அப்படின்னு இருக்கும்போது எழுந்துருங்க. எழுந்து போய் ஏதாவது கொஞ்சம் சேலட் சாப்பிடுங்க. இல்லைன்னா பழம், ஒரு பழத்தை சாப்பிடுங்க. பழங்கள் வந்து இன்பிட்வீன் மீல்ஸ் சாப்பிட்டா நல்லது, அவ்வளோதான். மற்றபடி தானிய வகைகளுமே நீங்கள் ஒரே அரிசியை போட்டு சமைச்சு சமைச்சு சாப்பிடாம அரிசிலையும் சம்பா அரிசி எடுங்க. வெள்ளை அரிசி நல்லதில்லை, ஏன்னா அதில் ஃபைபரே கிடையாது, துப்புரவு கிடையாது. அதுவும் வந்து சிம்பிள் கார்போஹைட்ரேட்டு, காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட் தான் பைய டைஜஸ்ட் ஆகும், பைய பசிக்கும். அதனால் அந்த மாதிரி சம்பா அரிசி அல்லது சிறுதானியங்கள். இப்போ இந்த வருஷம் நான் சிறுதானியம் ஆண்டாக அறிவிச்சிருக்காங்க, WHOலேருந்தே அறிவிச்சிருக்காங்க. சிறுதானியங்கள்லாம் என்னென்னு தெரியும்னு நினைக்கிறேன் மக்களுக்கு. கம்பு, கேழ்வரகு இதெல்லாம் இருக்குல்ல, நம்ம குதிரைவாலி, வரகு, சாமை, அந்த அரிசியெல்லாம் கிடைக்குது, எல்லா கடையிலையும் கிடைக்குது. அதை ஒரு நாளைக்கு வச்சு, வாரத்தில் ஒரு நாள் 2 நாளைக்கு அதை வச்சுங்க, 2 நாளைக்கு சம்பா அரிசி வச்சுங்க. குறைவாக சாப்பிடுங்க. அந்த ரைஸை குறைச்சிக்கிட்டு வெஜிடபிள்ஸு ஃப்ரூட்ஸை கூட்டிக்கிங்க. நான் சொன்ன மாதிரி டெய்லி ஏதோ இட்லி தோசைக்குமே ஒரு கூட்டு வச்சே சாப்பிடுங்க. நம்ம வந்து சட்னியை மட்டும் வச்சுக்கிட்டு பேசாமல் மற்றெல்லாம் சாம்பார் வைக்க முன்னாலே சாப்பிட்ருவோம். சாம்பார் மத்தியானத்துக்கு தானே வச்சுக்கிறோம். காலையிலே சாம்பார் வைக்க சொல்லுங்கள். சாம்பார் வச்சு ஒரு அதுக்குள்ளே நிறைய காய்கறிகள் வெட்டி போட்டு ஒரு சாம்பார், கொஞ்சம் ஒரு கூட்டு இருக்கட்டும். காலையிலேக்கு ஒரு கூட்டு, மத்தியானத்துக்கு இன்னும் ஒரு கூட்டு சேர்த்துக்குங்க. மத்தியானம் வைக்கிற கூட்டை நைட்டுக்கும் வச்சுக்கோங்க. மத்தியானம் நைட்டும் அந்த கூட்டு, காலையில் மத்தியானம் இன்னொரு கூட்டு. அப்போ ஒரு காலையில் மட்டும் ஒரு கூட்டு, மத்தியானம் 2 கூட்டு, நைட்டுக்கு 2 கூட்டு. அப்போ அந்த காய்கறிகள் அளவு வந்து 200-300 கிராம் வரணும்னா நீங்கள் 3 வேளையும் சாப்பிட்டா தான் முடியும். ப்ளைனாக சேலட் சாப்பிட்றது, தக்காளி பழம், வெள்ளரி பிஞ்சு எப்போதும் கிடைக்கும் நம்ம ஊரில். கிராமத்தில் உள்ளவங்களுக்கு எப்படின்னு தெரில, நம்ம ஊரில் எப்போதும் கிடைக்கும் வெள்ளரி பிஞ்சு. கேரட்டு டெய்லி 1-2 கேரட்டு சாப்பிடுங்க, பச்சை கேரட்டு. இந்த மாதிரிலாம் சாப்பிட்டுக்கின்னா இதுதான் ஆரோக்கியமான உணவு. நம்ம சாப்பிடும்போது பிள்ளைகளை பக்கத்தில் உட்கார வச்சு காட்டி கொடுங்க, இதான் கேரட்டு, இதான் வெள்ளரி பிஞ்சுன்னு சொல்லி கொடுங்க. ஏன்னா அதுக்கு தெரியாது, இது சாப்பிட்ற சமாச்சாரம்னே தெரியாது நிறைய பேருக்கு. அதனால் நம்ம சாப்பிடும்போது பிள்ளைகளுக்கும் அந்த பழக்கத்தை கொண்டு வாங்க. இதுதான் ஆரோக்கியமான உணவு. அவர் கேட்டது அதானே கேட்டார்.
ஆமாம் ஆமாம், அது ரத்தத்தை அதிகப்படுத்துறது.
ரத்தம் இதில் ஊறிடும், கண்ணாமண்ணானி ஊறிடும். ஆமாம், எல்லா சத்தும் அதில் வந்துடுது. க்ரீன் லீஃபி வெஜிடபிள் சாப்பிட்டாலே போதும், ரத்தம் ஊறிடும். பச்சை காய்கறிகள், நான் சொன்ன கருவேப்பிலை கொத்தமல்லி துவையல்னு சொல்கிறேன் இல்லையா, அதுலேயே நிறைய எல்லாம் அயன்லாம் இருக்குது. ஒன்று ஒன்றுக்கும் தேடி போக வேண்டாம்.